இப்போ வந்து பானை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போட்டேன். இல்லை சின்ன சின்ன பான் ரொட்டி பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு நல்ல வடிவாக உள்ளுக்கெல்லாம் அவிஞ்சு நல்ல செம்மையாக இருக்கா. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால், சாதாரணமா எல்லாருமே ரொட்டி சுடுறா என்னதுல சுடுவீங்க? ஒன்று அரிசிமா, ஒன்று கோதுமைமா. நான் இன்றைக்கு என்னத்தை வச்சு ரொட்டி சுட போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பானை வச்சு தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு ரொட்டி சுட்டு காட்ட போறேன். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போறீங்க. அதோட நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட V R vlog YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு காணொலியிலையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பானை வச்சு ரொட்டி சுடுறோன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல் நாங்கள் பானில் ரொட்டி சுடுறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அர்வாத்தல் பான் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூறு கிராம் கோதுமைமா, அதோட கொஞ்சம் தேங்காய் பூ, இன்னும் சுவையை கூட்டுறதுக்காண்டி நான் பச்சை மிளகாயும் வெங்காயமும் போட போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு. இவ்வளவு தான் நாங்கள் பான் ரொட்டி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இதில் வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன், பச்சை தண்ணி தான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நாங்கள் முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த பானையெல்லாம் சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு இந்த சட்டிக்கெல்லாம் போடுவோம். ஏன்னு சொன்னால் இப்படி என்ன தான் எங்களுக்கு ஈஸியாக தண்ணி விடையக்க வந்து நனையும் பண்ணுறதுக்காண்டி சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போடுவோம். இப்போ நாங்கள் வந்து எல்லா பானையும் பிச்சு போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து பானை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போட்டேன். இப்போ வந்து இதுக்கு தண்ணி விடுவோம். அப்போ தான் இந்த பான் வந்து ஊறுமன்றதுக்காண்டி தண்ணியை விட்டு ஊற வைப்போம். சரியா? பார்த்தீங்களா அப்படி பான் பக்கண்டு ஊறிடும், அது பிரச்சனை இல்லை. நாங்கள் நல்ல வடிவாக கையால் வந்து இப்படி நல்ல வடிவாக குழைச்சி எடுக்கணும். சொன்னால் அந்த அருகெல்லாம் பக்கண்டு ஊறாதன்றதுக்காண்டி நல்ல வடிவாக கையாலேயே பிணைஞ்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்ச கோதுமைமா, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு. ரொட்டிக்கு கொஞ்சம் உப்பு சுல்லாப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதோட தேங்காய் பூ, மற்ற வெட்டி வச்ச பச்சை மிளகாயும் வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக குழைச்சி எடுப்போம்.
நீங்கள் இப்போ குழைக்க கொஞ்சம் பானுக்கு வந்து தண்ணி ஊடிட்டேன்னு சொன்னால் நீங்கள் மாவை கொஞ்சம் கூட போடலாம். எனக்கு வந்து நல்ல கணக்காக இருக்குது. எனக்கு வந்து ரொட்டி சுடுறதுக்கு நல்லா கணக்கான பருவமாக இருக்குது. நீங்கள் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் சில பேருக்கு வந்து இறுக்கமாக இருந்தால் தான் ரொட்டி பிடிக்கும். அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் மாவு வந்து போடலாம். எனக்கு வந்து நல்லா கணக்காக இருக்குது. இப்படி போ இப்படி பிடிச்சிட்டு உங்களோட உள்ளங்கையில் வச்சு இப்படி தட்டை வந்து நல்லா கணக்காக வரும் ரொட்டி இப்படியே எடுத்து அப்படியே தோசைக்கல்ல வச்சுட்டு இதாக்கலாம். சரி, இனி வந்து இது வந்து அப்படியே இருக்கட்டும். நாங்கள் இனி அடுப்பை மூட்டிட்டு ரொட்டியை வந்து சுட்டெடுப்போம். இப்போ வந்து அடுப்பெல்லாம் மூட்டியாச்சு. நாங்கள் தோசைக்கல்ல எடுத்து அடுப்பில் வைப்போம். தோசைக்கல் வந்து நல்லா சூடாகட்டும். தட்டு வந்து நம்ம சூடாகல கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கு நாங்கள் ரொட்டியை வந்து தட்டி எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான காற்று அப்போ மண் பறந்து மண் மூடி வச்சேன்னா இந்த இந்த இலையிலேயே கொஞ்சம் மாவாக எடுத்து நான் வந்து சின்ன சின்ன ரொட்டியாக தான் சுட்டு எடுக்க போகிறேன். அதால் வந்து நல்ல கணக்கான பருவத்தில் இப்படி தட்டுவோம்.
சின்ன சின்ன சுட்டத்தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் சாப்பிட. சரிங்களா? இந்த அளவு காணும். இப்போ அந்த தட்டு வந்து சூடாயிட்டு போலக்கு நாங்கள் இந்த ரொட்டியை ஒரு பக்கமாக வச்சுட்டு மற்ற ரொட்டியை தட்டி இங்கால வைப்போம். இப்போ வந்து இந்த ரொட்டியை ஒரு பக்கமாக வைப்போம். இது வந்து அவியட்டும். அதுக்கிடையில மற்ற ரொட்டியை தட்டிட்டு வைப்போம் இங்காலையெல்லாம். இப்படி சின்ன ரொட்டியை நாங்கள் சுட்டோம்னு சொன்னால் அது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல விருப்பமாக இருக்குது. சின்ன நாங்கள் பெருசாக சுடுறதுக்கும் இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. இதில் வந்து ஒரு சின்ன இடம் இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு சின்ன ரொட்டியாக அப்படி வச்சு விடுவோம். ஏன்னு சொன்னால் பெனிஞ்சால தோசைக்கல் வந்து எரிஞ்சிடும். இந்த ரொட்டியை சுற்றி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நல்லா மொறு மொறு ரெண்டு பேரும் நார்மலாக வந்து இந்த ரொட்டியை சுற்றி அப்படியே விட்டு விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறு ரெண்டு பேரும் வைக்க.
நீங்கள் நெய் இருந்தால் நெய் சேர்க்கலாம்.
ஓ, நெய் சேர்க்கலாம். இல்லை கூடுதலாக நான் நெய்யை விட தேங்காய் எண்ணெய் தான் நல்லா. இப்போ வந்து நான் முதல் வச்ச ரொட்டியை திருப்பி விட போகிறேன். ஏன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் நாங்கள் திருப்பி திருப்பி விட்டால் தான் வேகும். இல்லாட்டிக்கு ஒரு பக்கம் அவிஞ்சு ஒரு பக்கம் அவியாத மாதிரி இருக்கும். அதால தான் இது கொஞ்சம் வேகையிலன்னு சொன்னால் இது வந்து பிறகு வச்சதுன்றதா வேகையில் இது வெந்திருக்கு.
இது ரெண்டும் வேகையில் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா ப்ரௌனியாக நல்லா இருக்குது. இப்படியே நாங்கள் மாறி மாறி போட்டு எடுத்தால் தான் உள்ளுக்கெல்லாம் மாவி இல்லாட்டிக்கு பச்சையாக இருக்கும் உள்ளுக்கு.
பானில் வந்து ரொட்டி பாருங்க,
இப்படி சும்மா செம்ம வாசத்தோட வேங்க இப்படி வெந்து கொண்டு வருது. இப்படி ரெண்டு பக்கம் மாறி மாறி போட்டு எடுக்கணும். அப்போதான் நல்லா வேகும். அதோட நல்லா மொறு மொறு பாம்பு இருக்கும் ரொட்டி. இது ஒன் ரெண்டும் வெந்துட்டு கொஞ்சம், இது ரெண்டும் கொஞ்சம் வேகையில்.
மாற்றி மாற்றி போடணும்.
ஓ
மாற்றி மாற்றி பிரட்டி பிரட்டி போட்டால் தான் வேகும்.
வேகும். அதோட இந்த ரொட்டி வந்து கொஞ்சம் மொறு மொறு இருந்தால் தான் டேஸ்டாகவும் இருக்கும்.
ஏன்னாண்டா உள்ளே வந்து பேருந்து வந்து பச்சையாக இருக்கும் உள்ள. ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பான் ரொட்டி இது நாலுமே வெந்துட்டு நாங்கள் இதை இறக்குவோம். இல்லை சின்ன சின்ன பான் ரொட்டி.
இப்போ வந்து எல்லா ரொட்டியும் சுட்டு எடுத்துட்டு பார்ப்போமா.
ஓ இனி வந்து எல்லா ரொட்டியுமே சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம் இதே போல். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா செம்மையாக செம்ம வாசத்தோட எங்கட பால் ரொட்டி வந்து சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. பாருங்க ஒவ்வொரு ரொட்டியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் அதுக்கிடையில சாப்பிட்டும் பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. என்ன ஓ சுட சுடவே சாப்பிட்டு பார்த்துட்டேன், நல்லா இருந்தது.
சுட சுடவே சாப்பிட்டாச்சு.
என்ன ஒரு பிழை நான் இதில் விட்டுட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் வந்து மாவுக்கு தண்ணி கூடிட்டுது. நீங்கள் குழ கேட்க கொஞ்சம் இறுக்கமாக குழைங்க. ஏன்னு சொன்னால் நான் கொஞ்சம் பானுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து கூடுதலாக விட்டுட்டேன் போல இருக்குது. இப்போ எங்களுக்கு இந்த தட்டேக்க கொஞ்சம் தண்ணி தண்ணியாக இருந்தது. நீங்கள் குழைக்க கொஞ்சம் பானுக்கு தண்ணியை குறைச்சிட்டு கொஞ்சம் இறுக்கமாக குழைச்சிங்கன்னு சொன்னால் சூப்பராக வரும் ரொட்டி. இதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரொட்டி வந்து இப்படியே சாப்பிடலாம். இல்லை உங்களுக்கு கறியோட தொட்டு சாப்பிடணும்னு சொன்னால் அதோடையுமே சாப்பிடலாம். இப்போ பாருங்க உங்களோட ரொட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்லபடியாக உள்ளுக்கெல்லாம் அவிஞ்சு நல்ல செம்மையாக இருக்குது. அதோட நல்ல உரைப்பாகவும் இருக்குது. பச்சை மிளகா போட்டபடியாக செம்ம உரைப்பாக இருக்குது. இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். ஆனால் ஏற்கனவே நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாமே காணும், உப்பு எல்லாமே காணும், டேஸ்டாகவும் இருக்குது. என்ன இந்த பானோட வாசம் மட்டும் வந்து கொண்டு இருக்கு இந்த ரொட்டியில் வந்து. மற்றபடி ரொட்டி நாங்கள் சாதாரணமாக சுடுற ரொட்டி மாதிரியே தான் இருக்குது. ஆனால் அந்த பானோட வாசம் மட்டும் இருக்குது இந்த ரொட்டியில். சரி, நாங்களும் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக மீண்டும் உங்களை நாங்கள் சந்திக்கணும். உங்களை பாய்.